ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எனும் தலைப்பில் thirumavalavan பகிர்ந்திருக்கக்கூடிய வீடியோவை சற்று நேரத்திற்கு முன்னதாக அவரே தன்னுடைய சமூக வலைதளத்திலிருந்து நீக்கியிருக்கிறார். thirumavalavan பகிர்ந்திருக்கக்கூடிய இந்த வீடியோ திமுக கூட்டணியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசலை வெளிக்காட்டுவதாக அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். thirumavalavan பகிர்ந்திருக்கக்கூடிய அந்த வீடியோவில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை முதன் முதலாக உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் எனவும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் எனவும் அந்த வீடியோ காட்சிகளில் பேசியிருக்கிறார். ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், எளிய ஏழை மக்களுக்கும் அதிகாரம் வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு புரட்சிகரமான வசனங்களை பேசி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோ இது சற்று நேரத்திற்குள்ளதாக மீண்டும் நீக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை சிறுத்தை முன்வைத்த முழக்கம் என்பது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை முன்வைத்த முதல் கட்சி எனவும், அதிகாரத்தை மக்களிடம் மட்டுமே வழங்க வேண்டும் எனவும், அதிகாரத்தை தனி மனிதன் பயன்படுத்தக்கூடாது எனவும் இந்த இது போன்ற துணிச்சலான முழக்கங்களை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் எனவும் அவர் பேசியிருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்னதாக அந்த வீடியோ சமூக வலைதளத்திலிருந்து வலைதளத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. மது ஒழிப்பு மாநாடு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு அடுத்த மாதம் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தலைவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் thirumavalavan அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக அன்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுக்கும் நேரடியாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் thirumavalavan அழைப்பு விடுத்திருந்தார். திமுக கூட்டணியில் பங்கு பெற பங்கு பெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுகவை எப்படி அழைக்கலாம் என்பது தொடர்பான எதிர்குரல்கள் திமுக கட்சியிலிருந்தும் கூட்டணி கட்சிகளிடமிருந்தும் பரவலான எழுந்திருக்கின்றன. அதற்கு விளக்கம் அளித்திருக்கக்கூடிய thirumavalavan, இந்த மாநாடு என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் நடைபெறக்கூடிய மாநாடு, இந்த மாநாட்டிற்கும் அரசியலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என விளக்கம் அளித்திருந்தால், இருந்தாலும் கூட திமுக கூட்டணி கட்சியினரிடையே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் thirumavalavan பேசியிருக்கக்கூடிய இந்த காட்சிகள் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் திமுகவுடன் கூட்டணியில் விசிக தொடருமா அல்லது கூட்டணியிலிருந்து விரிசல் ஏற்படுமா உள்ளிட்ட பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை திமுகவினரே தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கூட்டணியை பொறுத்தவரையில் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் விசிகாவுக்கு ஒதுக்கப்பட்டு இரண்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். சட்டமன்ற அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவுடனான கூட்டணி தொடரும் என்ற தகவல் வெளியான நிலையில் தற்போது thirumavalavan பகிர்ந்திருக்கக்கூடிய வீடியோ திமுகவினர் மத்தியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. thirumavalavanக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை திமுகவினர் தங்களுடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற திருமாவளவனுடைய பேச்சு அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் இது பார்க்கப்படுவதாகவும் திமுகவினர் கடுமையாக திருமாவளவனை தங்களுடைய கருத்துக்கள் மூலமாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்.